எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஸ்மால் கேப்னா அவ்வளோதான், எல்லாம் போச்சு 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 அப்படின்னாங்க. இன்னைக்கு எல்லாமே வந்துருச்சு. இந்த இயர் எண்டு போனீங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் another 4 months to go, there is a probability இது வந்து இதை விட கூட போகிறதுக்கான.
ம்.
என்னை பொறுத்தவரையும் லார்ஜ் கேப்பே நான் சஜஸ்டே பண்ண மாட்டேன்.
ஓகே.
ஏன் அப்படின்னா
ஏன்னா அங்க வருமானம் பார்க்கக்கூடியது வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது.
வாய்ப்புகள் இப்போ நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுன்னா, லாஸ்ட் ஒரு 17 இயர்ஸாக நான் இந்த ப்ரொஃபஷனில் Full டைமாக நான் இருக்கேன்.
Yes sir. ஆமா.
ஸோ இந்த 17 இயர்ஸாக வந்து நான் அந்த ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ விழுதோ அதுக்கு மேலே வந்து ஜாஸ்தியாக வருது. அப்போ நம்ம விழுறதை மட்டும் பார்க்காம ஏறுறதையும் பார்க்கணும். அந்த மாதிரி பார்த்தோம்னா
ம்.
சந்தோஷமா ரிட்டையர் ஆகணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.
வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திகேயன்.
எனக்கும் சரி பலருக்கும் ஒரு கேள்வி என்னன்னா, smallcap பத்தின பெரிய ஒரு புரிதல் இல்லாம நிறைய பேர் இருக்காங்க சார். smallcap பங்குகளை வந்து முதலீடு பண்றதுக்கு ரொம்ப பயம் இருக்கு. ஏன்னா நிறைய ரிஸ்க் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பழக்கப்படுத்திடுறாங்க. ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்றது அவ்வளோ பெரிய ரிஸ்கா சார்? எப்படி நீங்க பாக்குறீங்க இதை?
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து smallcap அப்படின்னா என்னன்னு முதல்ல ஒரு விஷயத்தை பற்றி அது ரிஸ்கா ரிஸ்க் இல்லையா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல ஸ்மால் கேப்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ம். ம்.
2018 வந்து SEBI categorisation of mutual funds அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னதுன்னா, இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் மார்க்கெட்டில் லிஸ்டான ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் அப்படியே வந்து டாப்லேருந்து பாட்டம் வரையும் இன் டேர்ம்ஸ் ஆஃப் கம்பெனி பெரிய சைஸ்லேருந்து சின்னது வரையும் அப்படியே ஆர்டர் பண்ணிவிட்டு மொதல் 100 கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது வந்து largecap.
ம். Okay sir. ம். ம். ம்.
101லேருந்து 250ங்கிறது midcap, 251லேருந்து கீழே இருக்கிறதெல்லாம் smallcap அப்படின்னு கொண்டு வந்திருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா இன்னைக்கு மொதல் 100 கம்பெனி அதை அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னதுன்னா 100வது கம்பெனியே கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து 1 லட்சம் கோடி இருக்கு.
ஆ.
ஓகேங்களா? அதுக்கப்புறமா 101லேருந்து 250, அது வந்து இந்த 1 லட்சத்துலேருந்து ஆரம்பிச்சு 250வது கம்பெனி முடியறதே வந்து பார்த்தீங்கன்னா 35,000 கோடி.
ம்.
அப்போ 251 ஸ்மால் கேப்புடைய மொதல் கம்பெனி உடைய சைஸே 35,000 கோடியில் ஸ்டார்ட் ஆகுது.
ம். ஓகே.
ஸ்டார்ட் ஆகிட்டு அதுக்கப்புறமா கீழே இறங்கி வந்துட்டுருக்கு.
ம். ம்.
ஸோ இப்போ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, largecap fund அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா 80% ஆஃப் the fund வந்து லார்ஜ் கேப்பில் இருக்கணும்.
ஓகே.
அதாவது 80% stocks வந்து அந்த 100 ஸ்டாக்குள்ளே எடுத்திருக்கணும்.
ஓகே.
midcap இருந்ததுன்னா 65% ஆஃப் the stocks வந்து அந்த 101லேருந்து 250 இருக்கணும்.
ஓகே.
ஸ்மால் கேப்னா 251லேருந்து எதுல வேணாலும் இருக்கலாம், அதில் 65%.
ம்.
இந்த ரிமைனிங் 35 எதில் வேணாலும் இருக்கலாம்.
ஓகே.
இதுலேயும் 100 வச்சுக்கிறதா இருந்தால் வச்சுக்கலாம். மினிமம் 65 இருந்தாலே ஸ்மால் கேப்புக்கு குவாலிஃபை ஆகிடும்.
ஓகே.
இது வந்து ஒரு பார்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2018வது வருஷம் இந்த கேட்டகரைசேஷன் பண்ணாங்க இல்லையா, அதுக்கப்புறமா 2020வது வருஷம் கோவிடுக்கு முன்னாடி அன்னைக்கு smallcap அப்படிங்கிற கேட்டகரி இருக்கு இல்லையா, அந்த கேட்டகரியுடைய மொத்தமாக அதில் அன்னைக்கு வந்து ஒரு 20 ஃபண்டு இருந்தது, 18-20 ஃபண்டு இருந்தது.
ம். ம்.
அந்த 18-20 ஃபண்டுடைய சைஸ் ஆட் பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே 45,000 கோடி.
ம். ஓ.
இன்னைக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட 3.5 லேக், 3.5 லட்சம் கோடி.
அடேங்கப்பா.
45,000 கோடி எங்கே இருக்குது, 3.5 லட்சம் கோடி எங்கே இருக்குது?
ம்.
அதோட அன்னைக்கு என்டையர் கேட்டகரியே 45,000ன்னு சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு வந்து நிப்பான் ஸ்மால் கேப்புங்கிற ஒரே ஒரு ஃபண்டு மட்டுமே 67,000.
ஓ.
அதாவது 5 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டகரி என்டையர் கேட்டகரியே 45,000, இன்னைக்கு ஒரே ஒரு ஃபண்டு மட்டுமே 66,000.
67,000.
ஸோ இதுலேருந்து என்ன நமக்கு தெரியுது அப்படின்னதுன்னா, ஸ்மால் கேப்புங்கிறது it's no longer risk.
ம். ம்.
அது வந்து என்னென்னா நமக்கு வந்து ஸ்மால் கேப்னா ரிஸ்க் ரிஸ்க் ரிஸ்க்னு நம்மளை அப்படியே பயமுறுத்தி வச்சிருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? அதாவது என்னன்னா இன்ஃபேக்ட் ஸ்மால் கேப்ல தான் எல்லா கம்பெனியும் இருக்கு. இன்னைக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆயிருக்கக்கூடிய கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு 5000 கம்பெனிக்கு மேலே ஸ்டாக் மார்க்கெட் லிஸ்ட் ஆயிருக்கு.
ம்.
அதுல எத்தனை இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 இண்டஸ்ட்ரி இருக்கும்.
ம்.
ஓகே, இப்போ லார்ஜ் கேப்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் 100 கம்பெனி இருக்கு இல்லையா, அது எவ்வளவு இண்டஸ்ட்ரியை கவர் பண்ணுன்னா மேக்சிமம் 20 இண்டஸ்ட்ரிக்கு மேலே கவர் பண்ணாது.
ஓகே.
அடுத்து midcap வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 10-15. ஸோ இந்த லார்ஜ் கேப்பும் மிட் கேப்பும் மொத்தமாகவே சேர்ந்து ஒரு 40 அல்லது ஒஸ்ட் சினாரியோவில் 50 இண்டஸ்ட்ரிக்கு மேலே அதை கவர் பண்ண முடியாது.
ஓகே.
The remaining entire இருக்குது பார்த்தீங்களா, இன்ஃபேக்ட் ரியல் டைவர்சிஃபிகேஷன் அப்படின்னதுன்னா smallcap தான்.
ஓகே.
பட் இதில் ஸ்மால் கேப்பில் என்ன ஒரே ஒரு சேலஞ்ச் என்ன அப்படின்னா, ஸ்மால் கேப்பில் ஆக்சிடென்ட்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது சில கம்பெனி காணாமல் போயிடும்.
ஓ.
அதாவது என்னென்னா smallcap இன்வெஸ்டிங் தான் ரிஸ்க்கு. நான் வந்து நானே ஒரு ஸ்டாக்ஸ் வாங்குறேன், smallcap stocks வாங்குறேன் அப்படின்னதுன்னா அது ரிஸ்க்கு.
ஓகே. ம்.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய பணத்தை கொண்டு போய் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் கொடுக்கும்போது அந்த மியூச்சுவல் ஃபண்டுடைய ஃபண்ட் மேனேஜர் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 35,000 கோடி மொதல் ஃபண்டு, அவங்க கீழே இருக்கக்கூடிய 100 கோடி 50 கோடி இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ்லாம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது.
ம். ம்.
அவங்க மினிமமாகவே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கோடிக்கு மேலே அப்போ தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
அதாவது between 1000 crore to 35,000 crores அதில் தான் சூஸ் பண்ணுறாங்க.
ம்.
யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஒரு கம்பெனி வந்து 1000 கோடி ரூபாய், 1000 கோடி அந்த கம்பெனியுடைய சந்தையின் மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி வந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 கோடிக்கு மேலே ப்ராஃபிட் பண்ணணும்.
ம். ஓகே.
ஸோ 30-40 கோடி ப்ராஃபிட் பண்ணக்கூடிய கம்பெனி வந்து சின்ன கம்பெனியா?
இல்லை.
Okay, it's not 1 or 2 crore, it's a decent company. நான் சொல்கிறது ரொம்ப லோவஸ்ட் லெவல்.
ம்.
அதோடு இல்லாமல் இப்போ for example auto ancillary parts இந்த கம்பெனிலாம் என்றைக்குமே வந்து மிட் கேப்போ லார்ஜ் கேப்போ ஆகாது. ஆனால் அதோடைய தேவைகள் வந்து என்றைக்குமே கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே. ம்.
அதனால ஜென்ரலாக வந்து smallcap ரிஸ்க்கு அப்படின்னு சொல்கிறத விட அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது புரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி ஒவ்வொரு கம்பெனிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய க்ரோத் பொட்டன்ஷியல் என்னன்னு பார்ப்பாங்க.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா நீங்கள் லார்ஜ் கேப்புக்கு வந்து ஒரு 10லேருந்து 12% தான் அதோடைய க்ரோத் இருக்குது. மிட் கேப்புக்கு ஒரு 15லேருந்து 20 இருக்குது.
ஓகே.
ஸ்மால் கேப்புடைய இது பார்த்தீங்கன்னா 25லேருந்து 40 வரையும் இருக்குது.
ம். ஓ.
ஸோ ரியல் க்ரோத் அங்கே தான் இருக்குது.
ஓகே.
இது வந்து it comes with volatility.
ம்.
ஏற்ற இருக்கும், அதில் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் நீண்ட காலம் இணைஞ்சிருந்தோம்னா இதில் கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் எதுலேயுமே இருக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் செப்டம்பர்லேருந்து இந்த பிப்ரவரி வரையும், அதாவது September end, September 26 to be precise, October, November, December, January, February, so 5 மாதமும் ஒரு 1 week market is on a continuous fall.
ம் ம்
Small கேப்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு 25-28% விழுந்தது.
ம்
அதே சமயம் ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து ஜூலை 25 தேதி வரையும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ விழுந்ததோ அவ்வளோ ஏறிடுச்சு.
ம் கரெக்ட் சார்.
ஓகேயா? இப்போ வந்து என்னன்னா யாருமே 3 மாதத்துக்கோ 6 மாதத்துக்கோ வரதில்லை. இந்த மாதிரி சமயத்தில் எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஸ்மால் கேப்னா அவ்வளோதான், எல்லாம் போச்சு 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 அப்படின்னாங்க. இன்றைக்கி எல்லாமே வந்துருச்சு. இந்த இயர் எண்டு போனீங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் another 4 months to go, there is a probability இது வந்து இதை விட கூட போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 1 இயர் ஈவன் தோ அந்த ஃபால்லேருந்து கூட ஸ்மால் கேப்பில் அதிக ரிட்டர்ன் இருக்கும்.
ம்
ஸோ ஸ்மால் கேப்பில் வந்து என்னென்னா வாலட்டிலிட்டி இருக்கும்.
ம்
அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னதுன்னா அதில் நிறைய பணம் பண்ணலாம். புரியாமல் வந்து கமெண்ட் அடிக்கிறவங்க அடிச்சுட்டே இருப்பாங்க, அவங்க பணம் என்றைக்குமே பண்ண முடியாது.
ஓகே சார், டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க சார். இப்போ small cap, mid cap, large cap 3 category நீங்கள் சொன்னீங்க. ஒரு முதலீட்டாளர் தன்னுடைய போர்ட்ஃபோலியோவில் இவ்வளோ இவ்வளோ சதவீதத்தை இதுக்கு வச்சுக்கலாம். அதாவது பங்குச்சந்தைக்கே ஒரு சதவீதம் தான் நீங்கள் சொல்கிறீங்க, அது மற்ற அசட்களுக்கு தனித்தனியாக ஒதுக்கியிருக்கீங்க. ஸோ பங்குச்சந்தையில் மியூச்சுவல் ஃபண்டில் ஒதுக்கி இருக்கக்கூடிய அந்த சதவீதத்திலிருந்து எவ்வளோ எவ்வளோ சதவீதத்தை தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம் சார்?
இது வந்து பியூர்லி டிபெண்டிங் ஆன் the இண்டிவிஜுவலுடைய கோல், அதுக்கப்புறமா அவங்க எடுத்துக்கக்கூடிய risk taking ability.
Same thumb rule இல்லை.
Thumb rule கிடையவே கிடையாது.
Okay sir.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் வந்து you are 30, நான் 30 வயசு தான் சார் அது, நான் வந்து I am building for my retirement.
ம் ம்
நான் ஒரு 20 வருஷத்தில் நான் ரிட்டையர் ஆக போகிறேன், அல்லது என் பொண்ணுக்கு 4 வயசு 5 வயசு ஆகுது, பொண்ணுடைய மேரேஜ், பொண்ணுடைய படிப்புக்கே இன்னொரு 13 வருஷம் இருக்குது, பொண்ணுடைய கல்யாணத்துக்கு இன்னொரு 20 வருஷம் இருக்குது, நான் I want to build wealth அப்படின்னு அதாவதுன்னா அப்போ உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டுடைய பங்களிப்பு 100ன்னு எடுத்துக்கிட்டேன்னா அது மினிமம் ஒரு 60% ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் இருக்கலாம்.
ம் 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 ம்
ஏன்னா க்ரோத் உங்களுக்கு டைம் இருக்கும்போது இந்த வாலட்டிலிட்டினால எந்த விதமான எஃபெக்டும் உங்களுடைய போர்ட்ஃபோலியோ ஆகவே ஆகாது. ஸோ 60% அங்கே வந்துட்டு the remaining 40ல் வந்து ஒரு மல்டி கேப்போ ஒரு ஃப்ளெக்ஸி கேப்போ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம்.
ம்
ஸோ லார்ஜ் கேப்புங்கிற என்னை பொறுத்தவரையும் லார்ஜ் கேப்பே நான் சஜஸ்டே பண்ண மாட்டேன்.
ஓகே.
ஏன் அப்படின்னா
ஏன்னா அங்கே வருமானம் பார்க்கக்கூடியது வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது.
வாய்ப்புகள் க்ரோத்து கிடையாது.
ஓகே.
இப்போ என்னன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு இன்ஃபோசிஸ் எடுத்துட்டீங்கன்னா இன்ஃபோசிஸ் 1990லேருந்து 1990 டில் 2007 வரையும் வந்து பார்த்தீங்கன்னா 1990லேருந்து 2000 பயங்கர ஃபாஸ்ட்டாக எவ்ரி இயர் 40-45%.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு 15-20% இருந்தது.
எது சார் லார்ஜ் கேப்பா சார்?
அப்போதைக்கு அது small cap தான்.
ஓகே ஓகே. ஆ ஆ
அன்னைக்கு இன்ஃபோசிஸ் வந்து அன்னைக்கு small cap தான்.
ஓகே.
அது என்ன ஆச்சுன்னா அது வந்து 40-45% வளர்ந்துருச்சு.
ம்
அது ஒரு largecap ஆனதுக்கு அப்புறமா இப்போ லாஸ்ட் 10 இயர்ஸாக 10% கூட இல்லை.
ஓ
சேம் திங் டிசிஎஸ் கூட அதே மாதிரி தான்.
ஓ
ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து 20-20% வந்துட்டு இருந்தது.
ம்
லாஸ்ட் 5 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அதனால வளர முடியல. ஸோ இந்த லார்ஜ் கேப்ல வந்து ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா, or Asian Paints for that matter, Asian Paints பயங்கரமா இருந்தது. லாஸ்ட் 4-5 இயர்ஸாக எந்த ரிட்டர்னுமே இல்லை.
ம்.
ஸோ சைஸ் வந்து பெருசாகிடுச்சு அப்படின்னதுன்னா அந்த சைஸுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப கம்மி. அப்போ வந்து அதனால கொஞ்சம் கம்மியாக தான் க்ரோ ஆக முடியும்.
ம்.
ஆஸ் அ இன்வெஸ்டர் எனக்கு I want growth அப்படின்னு இருக்கும்போது இன்னைக்கு யார் யாரெல்லாம் வின்னர்ஸோ அதில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணணுமே ஒழிய திருப்பி திருப்பி அன்னைக்கு இருக்கக்கூடிய அதையே வச்சு இருந்ததுன்னா பிரயோஜனம் கிடையாது.
ம்.
இன்னைக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு ஒரு மியூசிக் நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க அப்படின்னதுன்னா இன்னைக்கு யாருமே வந்து இளையராஜாவையோ ஏஆர் ரஹ்மானோ it's not a default option அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் நல்ல மியூசிக் டைரக்டர் இல்லையா?
ம்.
அவங்க one of the finest music director, கரெக்டா?
கண்டிப்பா.
ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு அவங்களுடைய பாட்டு சூட்டபிள் இல்லை, ஓகேயா?
ம். இல்ல.
அதனால அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கல.
ம்.
அதே மாதிரி தோனி நல்ல கிரிக்கெட்டர், இப்போ வந்து விராட் கோலி டெஸ்ட்ல கிரிக்கெட் வந்து இதாச்சு, அதுக்காக அவங்களுக்கு ஒன்றும் இது இல்லையா?
ம்.
ஆனால் இன்னைக்கு அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா தோனியை வச்சு விளையாண்டா இந்தியா ஜெயிக்காது இன்னைக்கு, ஏன்னா அவருடைய ப்ரைம் டைம் முடிஞ்சு போச்சு, புரியுதா?
ஆ. ஆ. முடிஞ்சிச்சு. ம்.
அப்போ நெக்ஸ்ட் தோனி யார், ஒரு பண்டா அல்லது வேற யாரோன்னு பார்த்து தான் நம்ம பண்ணணும். அந்த மாதிரி எவ்ரி டைம் யாராவது ஒரு நியூ வின்னர்ஸ் வந்துட்டே இருப்பாங்க. அதுல வந்து ஸ்மால் கேப்ல தான் வந்து ஜாஸ்தி.
ஓகே.
அதனால தான் ஸ்மால் கேப்பை நம்ம சஜஸ்ட் பண்றது.
நிறைய கோல் இருக்கும் முதலீட்டாளர்களுக்கு. ஸோ இந்தந்த கோல்களுக்காக இப்போ அதுக்கான கால அளவும் இருக்கு இல்லையா? இப்போ ஷார்ட் டைம் கோல்னா இந்த பர்சன்டேஜ் நம்ம நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம். ஷார்ட் டைம்னா அது, லாங் டேர்ம்னா இது, மிட் டேர்ம்னா இந்தந்த கால அளவுகள்னு சொல்லியிருக்கோம். ஸோ ஸ்மால் கேப்பை எந்த வகை முதலீட்டாளர்கள் தேர்வு செய்யலாம்?
அதாவது ஸ்மால் கேப்பை வந்து உங்களுடைய கோல் வந்து ஒரு 5 இயர்ஸ் ப்ளஸ் இருந்ததுன்னா அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
இல்லை எனக்கு ஒரு 3 இயர்ஸ் தான் அப்படின்னதுன்னா ஸ்மால் கேப் தேவை கிடையாது. அந்த மாதிரி சமயத்தில் வந்து நீங்கள் ஒரு ஹைபிரிட் ஃபண்டு, அக்ரெசிவ் ஹைபிரிட் ஃபண்டோ இல்லை ஒரு லார்ஜ் கேப்போ கூட போய்க்கலாம், if it is less than 5 years.
ஓகே. ம். ம். ம்.
So யார் யாருக்கெல்லாம் 5 இயர்ஸ்க்கு மேலே இருக்கோ கண்டிப்பாக, அதாவது அவங்களுடைய ஓவரால் போர்ட்ஃபோலியோவில் 5 இயர்ஸ் இருந்ததுன்னா ஒரு 25-30% இருக்கணும். 7 இயர்ஸ் 10 இயர்ஸ் அப்படின்னா இந்த 30 can go to 40-50 அது மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ 5 இயர்ஸ் அப்படின்னதுன்னா டெஃபினட்டாக ஸ்மால் கேப்புடைய பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கணும். நிறைய பேர் வந்து ஸ்மால் கேப்பை பற்றி பேட் மவுத் பண்ணக்கூடிய ஆளுங்க இருக்காங்க இல்லையா? இப்போ இண்டஸ்ட்ரியில் வந்து இப்போ நான் ஸ்மால் கேப்புக்கு வந்து நிறைய ஃபேவரபுளாக நான் பேசுகிறேன்.
ம்.
நிறைய பேர் வந்து small cap risk, small cap investment கூடாது இப்படிங்கிறது வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் சொல்கிறாங்க.
ம். ஓகே.
ஓகேங்களா? இதில் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னதுன்னா அந்த பர்சன்லாம் அவங்க வந்து ப்ராக்டிசிங் பர்சனான்னு பார்க்கணும்.
ஓகே.
இப்போ நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுன்னா லாஸ்ட் ஒரு 17 இயர்ஸாக நான் இந்த ப்ரொஃபஷனில் Full டைமாக நான் இருக்கேன்.
Yes sir. ஆமாம்.
ஸோ இந்த 17 இயர்ஸாக வந்து நான் அந்த ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், என்னுடைய இன்வெஸ்டர்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்கெல்லாம் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. அதனால ஸ்மால் கேப் நல்லது அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ நீங்கள் இதை பற்றி ஸ்மால் கேப் ரிஸ்க்கு அது மாதிரி சொல்லக்கூடிய யாராவது பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க மோஸ்ட்லி ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஓகே.
அவங்க யாருக்கும் அதை பற்றி சஜஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க ஏதாவது புக்கில் படிச்சுட்டு it's only a bookish knowledge, இல்லை இல்லை இது கிடையாது, அல்லது ஒரு டேட்டா பார்த்துருப்பாங்க, அங்கேருந்து அது பயங்கரமான fall.
ம்.
See they are looking at only the fall.
ரைஸ் பார்க்கணும்.
ஓகே.
ஒவ்வொரு தடவையும் ரைஸ், ஒவ்வொரு தடவையும் எவ்வளோ ஃபால் ஆகுதோ அதுக்கு மேலே ரைஸ். இப்போ வேணா பாருங்க, இந்த செப்டம்பர்லேருந்து மார்ச் வரையும் ஒரு 25% ஃபால் ஆனது.
Okay. ஓகே.
இப்பயே 25% கவர் ஆயிடுச்சு.
Yes sir.
But இன்னும் ஒரு இந்த இயர் எண்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு 40% வந்ததுன்னு வச்சுங்களேன்.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன விழுந்ததோ அதை விட மேலே வந்துடும். ஸோ ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ விழுதோ அதுக்கு மேலே வந்து ஜாஸ்தியாக வருது.
கண்டிப்பா.
அப்போ நம்ம விழுறதை மட்டும் பார்க்காம ஏறுறதையும் பார்க்கணும். அந்த மாதிரி பார்த்தோம்னா ஈஸியாக இதாயிடும்.
ம்.
அதனால என்னை பொறுத்தவரை என்னன்னா, ஒரு டேட்டாவை புரிஞ்சுக்கிட்டவங்க smallcap இன்வெஸ்ட்மெண்ட்டு வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க.
ம். ம்.
இல்லை அப்படின்னா வந்து பண்றவங்கலாம் புரிஞ்சுக்காதவங்களா அப்படின்னதுன்னா சில பேர் புரிஞ்சுட்டு இருப்பாங்க. இருந்தாலும் எனக்கு அந்த வாலட்டிலிட்டி என்னால் ஒத்துக்க முடியாது.
ம்.
நீங்க சொல்றீங்க நல்ல ரிட்டர்ன் வருது, இருந்தாலும் அந்த இன்பிட்வீன் அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸை என்னால் தாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களும் அதில் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ என்னை பொறுத்தவரையும் smallcap midcap வந்து கண்டிப்பாக ஒரு வெல்த் கிரியேஷனில் முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
சூப்பர் சார். நிறைய டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அதாவது smallcap இன்வெஸ்ட் பண்ணுறது ரிஸ்கா அப்படின்னு தான் அந்த கேள்விகளை ஆரம்பிச்சேன். எந்த வகையான முதலீட்டாளர்கள் தேர்வு செய்யணும், எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.
அடுத்த எபிசோடில் சந்திப்போம் சார்.
கண்டிப்பாக thank you.
சந்தோஷமா ரிட்டையர் ஆகி லைஃப் என்ஜாய் பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.